எஸ்ஐஆருக்கு எதிராக விசிகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னை எழும்பூரில் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எஸ்ஐஆர் மூலம் மக்களின் குடியுரிமை பறிக்க பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சதி செய்வதாக விசிகவினர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் சென்னை எழும்பூரில் விசிகவின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், எஸ்ஐஆருக்கு எதிரான விசிகவின் ஆர்ப்பாட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகில் எஸ்ஐஆர் குடியுரிமை பறிக்கும் கூட்டு சதி பாஜக தேர்தல் ஆணையத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் தற்போது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தற்போது கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பீகார் மா மாநிலத்தில் வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து அறிவிப்பு வெளியான போதே விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலும் அதை கடுமையாக எதிர்த்து வந்தனர். ஏற்கனவே பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்றும், குறிப்பாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக மத சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைத்து நீக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டியும் வருகிறார்கள். குறிப்பாக வாக்காளருடைய தீவிர திருத்தம் குறித்து வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணையும் இருக்கிறது. முதல் கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்படாத நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தத்தை மேற்கொள்வது எந்த வகையில் சரியாக இருக்கும் என்றும், தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்களின் அனைவர்களின் பெயரையும் ஒரே முப்பது நாட்களுக்குள் எப்படி சரிபார்க்க முடியும் என்றும், இந்த வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாயிலாக பீகாரில் நடைபெற்றது போல் தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்றும், இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் ஒரு கோடி வாக்காளர்களுடைய வாக்குகள் பறிபோக வாய்ப்பு உள்ளது என்றும், எனவேதான் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற குழப்பமான நடைமுறையை விடுத்து ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும் என விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் அவருடைய கைகளுடைய பதாதைகளை எழும்பியும் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பதாதைகளில் உள்நோக்கம் கொண்ட எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையமே உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், சிறுபான்மையுடைய குடியுரிமை பறித்திட ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் சதித்திட்டம்தான் இந்த ஆர் எஸ்ஐஆர் என்றும், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் தற்போது நானூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.
மோடி அரசே திணிக்காதே,
மோடி அரசே திணிக்காதே,
செய்யாதே செய்யாதே,
செய்யாதே செய்யாதே.
பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்,
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
ஜனநாயக சக்திகளின்
ஜனநாயக சக்திகளின்
உறுதுணையோடு பாதுகாப்போம்,
உறுதுணையோடு பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.